என் அன்பு தங்கமே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த வராகி உன் கண்களில் பட்டு விடுகிறேன் என்றால் நிச்சயமாக நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நாளைய சதுர்த்தியினுடைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, சதுர்த்தியின் விடியல் என்றாலே என் பிள்ளைக்கு மனதில் சட்டென்று மகிழ்ச்சி பொங்கியது அல்லவா? விநாயக பெருமானின் அருளை பெற வேண்டிய நேரம், என் பிள்ளையின் வாழ்க்கையில் அதி அற்புதங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற நேரம், என் குழந்தைக்கு பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் வந்து சேரப்போகின்ற நேரம் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய இந்த எண்ணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் நாளைய விடியல் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்று சொன்னால் என் பிள்ளை நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாயல்லவா? உன்னுடைய மகிழ்ச்சியை காண உன் தாயானவள் இன்று இந்த இரவில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க நான் நிச்சயமாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த முயற்சிகள் அனைத்துமே உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தரப்போகிறது என்பதனை உன் அம்மா நான் சர்வ நிச்சயமாக உன் கண் முன்னால் உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றேன். எல்லாவற்றையும் மறந்துவிட்ட, எல்லாவற்றையும் கடந்துவிட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சுற்றி உருவாகும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். என் குழந்தைக்கு நான் தருவது அத்தனையுமே மனமகிழ்ச்சியான விஷயங்கள்தான். என் பிள்ளைக்கு நான் தரக்கூடிய நன்மைகள் அனைத்துமே நீ எதிர்பார்த்த விஷயங்கள்தான். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு என் பிள்ளை முழுமையான நீ சூழ்நிலையை உருவாக்கிவிட வேண்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமும் உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் என் வாக்கினை கேட்கின்ற உன்னுடைய செவிகளுக்கு நீ ஒரு விஷயத்தை தெளிவாக சொல். என்ன தெரியுமா? நாம் கேட்டுக்கொண்டிருப்பது இந்த வராகியின் வாக்கு. நமக்காக வந்து இவள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தினால் சர்வ நிச்சயமாக நமக்குள் இருக்கின்ற தீய எண்ணங்கள் எல்லாம் விலக வேண்டும், நன்மைகள் எல்லாம் பெருக வேண்டும்.
இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் நம்மை நோக்கி வருவதை நாம் உணர வேண்டும். சுற்றி வருகின்ற பிரச்சனைகள், நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு மனநிறைவை பெறுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நம் மனது நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் மட்டும்தான் நம்மை தேடி எல்லாமும் வரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கஷ்டங்களை நீ கடந்து வர உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற நேரம் தாராளம். இந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ சரியாக இதையெல்லாம் பயன்படுத்தவில்லை என்றால் அதன் பிறகு நீ எதையுமே பெற்றுக்கொள்ளாமல் இருந்து விடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை கால தாமதம் போதும். இனியும் தாமதித்தால் என் பிள்ளைக்கு வாழ்க்கை நிச்சயமாக இதைவிட கடினமான பல சூழ்நிலைகளை கொடுத்துவிடும் என்பதனால்தான் அம்மா இத்தோடு உன்னுடைய கஷ்ட காலங்களை முடித்து உனக்கான சந்தோஷ காலத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் நினைத்ததையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். நான் எதிர்பார்க்கின்ற விஷயங்களும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் அவையெல்லாம் சர்வ நிச்சயமாக உடனடியாக உன் கைகளுக்கு வந்து சேர்ந்து விடும் என்பதனை என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. உனக்கு யாரெல்லாம் உண்மையாக இந்த வாழ்க்கையில் நல்லதை செய்வார்கள் என்று தோன்றுகின்றதோ அவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உன்னோடு இருக்கக்கூடியவர்கள். என் குழந்தையே, சில நல்ல உறவுகளை நாம் நம்மை அறியாமலேயே இழந்து விடுகின்றோம். சில காலங்களுக்கு பிறகு அவர்களை இழந்து விட்டதை நினைத்து வருந்துகின்றோம். ஆனால் அப்பொழுது வருந்துவதனால் எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பது உண்மைதானே. ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை விட்டுவிட்டு அப்பொழுது அவர்கள் மனதையும் ஏதாவது வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்தி இருப்போம். அவர்களும் எதையாவது பேசி உன் மனதை காயப்படுத்தி இருப்பார்கள். அதன் பிறகு நாம் அந்த உறவை தேடுவதோ அந்த உறவை நாடுவதோ நம் வாழ்க்கைக்கு ஒரு நாளும் சரிப்பட்டு வராது என்பது உண்மைதானே. இந்த நிலையை, இந்த சூழ்நிலையை கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற நன்மைகளை இனிமேல் நீ பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
யாரிடத்திலும் அதிகப்படியான வார்த்தைகளை உதிர்த்து விடாதே. யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் பேசும் பொழுது என் பிள்ளை சற்று கவனமாக இரு. இன்று அதிக நட்போடு இருப்பவர்கள் உன்னை விட்டு பிரிகின்ற நிலை வருகிறது என்றால் நிச்சயமாக மீண்டும் இந்த உறவு உன்னை தேடி வருவதற்கான கால நேரம் கூடி வரலாம். அதனால் பேசுகின்ற வார்த்தைகளை அவசரப்பட்டு அதிகமாக விட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ கடந்து வர வேண்டும். அப்படி வரும் பொழுது நிச்சயமாக நீ வேண்டியது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் பிள்ளையே, நல்லது நடத்த வாழ்க்கை கொடுக்கின்ற சில உறவுகள் எப்பொழுதும் உன்னோடு இருக்க இந்த வராகி உனக்கு நல்ல அருள் புரிவாள் என்பதனை நீ மறக்க வேண்டாம். நான் என் பிள்ளையை ஒரு நாளும் வேதனையிலேயே இருக்க விடுவதில்லை. என் பிள்ளைக்கு எப்பொழுதும் சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததில்லை. என் குழந்தை ஆசைப்பட்டதை என் பிள்ளையின் கைகளில் நான் சர்வ நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று எண்ணினாலும் கால நேரம் கூடி வரும் பொழுது அதை நான் அப்படியே என் பிள்ளையின் கைகளில் ஒப்படைக்கத்தான் செய்கின்றேன். தாமதமாவதனால் என்னவோ என் பிள்ளைக்கு மனம் உடைந்து போய்விடுகின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாமல் என் குழந்தை நீயும் மனமுடைந்து காணப்படுகின்றாய். இனிமேலும் இதற்காக நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. இனி இந்த சூழ்நிலைகளைக் கண்டு நீ வேதனைப்பட வேண்டிய தேவை கிடையாது. நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பேன். சந்தர்ப்பங்களை உனதாக்குவேன். எதிர்வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி நிச்சயமாக கொடுப்பேன். அதனால் அம்மாவின் அன்பு கொண்டு நாளைய சதுர்த்தி விடியலை நல்லபடியாக எதிர்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். என்றென்றும் உனக்கு நான் நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து புரிந்து வாழத் தொடங்கினால் போதும். அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் என்றுமே நிலைத்து நிற்கும். இந்த தாயின் அன்பு என்றுமே உனக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கும். உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல நல்ல விஷயங்களை உனக்கென்று கொடுக்கும். இன்று போல் உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று வருந்தாமல் வரக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழ்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறக்க வேண்டாம்.
நான் தருவது அத்தனையும் உனக்கானது. நான் கொடுப்பது அத்தனையும் உன்னுடைய சந்தோஷத்திற்கானது. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான நாட்கள் என்பதனை புரிந்து கொண்டு வரவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வையும் என் பிள்ளை உனக்கானதாக எதிர்கொண்டு நீ நல்லபடியாக வாழ தயாராக இருந்து விட்டால் போதும். எதிர்வரக்கூடிய நல்ல நேரம் இனி உனக்கு சந்தோஷமான நேரம் மட்டும்தான். எதையும் நினைத்து வருந்தாமல், எதையும் நினைத்து வேதனைப்படாமல் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எண்ணி சந்தோஷப்படு. இந்த தாய் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். என்றென்றும் நான் உன்னோடு இருக்கின்றேன் அம்மா. என்றென்றும் உனக்கு நல்லதொரு அரவணைப்பை தருகின்றேன். கலங்காமல் இந்த இரவை கடந்து வா. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.